அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி எங்களை நித்திரையில் நின்று விழிக்கச் செய்து இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு என் தேவன் கிருபை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் தங்கி இருக்க கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு உடன் உள்ளங்களே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு இந்த நாளின் கூடுகையில், காலையின் கூடுகையில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஆயத்த நாள். இந்த ஆயத்த நாளில் கர்த்தரோடு இசைந்து செல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்று ஆண்டவருக்குள் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாதது எது? ஆண்டவர் எதை வேண்டாம் என்று வெறுக்கிறார்? ஆண்டவர் வேண்டாம் என்று வெறுப்பதை நாம் செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை வேதம் சொல்லுகிறதை நாம் வாசிப்போம். இங்கு சாமுவேலின் புஸ்தகத்தில் ஆண்டவர் பதினோராவது அதிகாரத்திலே அங்கு ஒரு சம்பவத்தை வைத்திருக்கிறார். இருபத்தி ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. துக்க நாள் சென்ற பின்பு தாவீது அவளை அழைத்து அனுப்பி தன் வீட்டிலே சேர்த்து கொண்டான். அவள் அவனுக்கு மனைவியாகி அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். தாவீது செய்த இந்த காரியம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாததாய் இருந்தது. அன்பு பிள்ளைகளே, இந்த சம்பவம் எல்லோருக்கும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் இதில் பல கேள்விகள் எழும்ப ஆரம்பிக்கலாம். மனுஷர்கள் இன்றைய லோகத்தில் செய்யாததையா அவர் தாவீது செய்துவிட்டார் என்ற ஒரு கேள்வி எழும்பலாம். அல்லது தாவீது செய்தது தவறு என்று இப்பொழுது நாம் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலையிலும் பலர் இருக்கலாம். ஆனால் தாவீது செய்ததை ஆண்டவர் மன்னித்தாரா? தாவீது அதற்காக மன்னிப்பு பெற்றாரா என்றால் மன்னிப்பு பெறவில்லை. தண்டனை கொடுத்து மன்னித்தார். அப்படி என்றால் ஒரு தவற்றுக்கு கண்டிப்பாக தண்டனை உண்டு. அது சிறிதாக இருந்தாலும் சரி, பெரிதாக இருந்தாலும் சரி, அந்த தவற்றுக்கு தண்டனை உண்டு. தண்டனை இல்லாத ஒரு மன்னிப்பு அது உணர முடியாத மன்னிப்பு. ஆனால் தண்டனை நம்முடைய மனதிற்கு கஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய தண்டனையோ அல்லது நொந்து போகிற தண்டனையோ இருக்காது. உணரக்கூடிய தண்டனை. தாவீது செய்த இந்த காரியம் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாததாய் இருந்தது. எந்த காரியம் பொல்லாததாய் இருந்தது? உரியாவின் மனைவியை அவன் இச்சித்தது பொல்லாததா? அல்லது உரியாவை கொல்லும்படி தலை படைத்தலைவர்களுக்கு கட்டளையிட்டது பொல்லாததா? கொன்றதற்கு பின்பு அவன் அவளை தனது மனைவியாக்கி கொண்டது பொல்லாததா இருந்ததா? மூன்று சம்பவங்கள். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு இவைகளுக்கு ஆண்டவர் மன்னிப்பு கொடுப்பாரா என்று நான் ஒரு கேள்வியை நமக்குள் எழுப்பினால், கொடுப்பார் என்ற ஒரு பதில்தான் தேவ சமூகத்தில் நிலை பெற்றிருக்கும். ஏனென்றால் மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், மனுஷர் செய்த சகல பாவங்களும் அவர்கள் தூஷித்த சகல தூஷணங்களும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் மன்னிக்கப்படும் என்றால் மன்னிப்பை வழங்குபவர் ஆண்டவர். அவர் கண்டிப்பாக அதற்கு மன்னிப்பை கொடுப்பார். விபச்சாரம் செய்யக்கூடாது என்று ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, இச்சிக்கக்கூடாது என்று சொன்ன ஒரு வார்த்தை, கொலை செய்யக்கூடாது என்று சொன்ன வார்த்தை, இந்த மூன்று பிரமாணங்களையும் தாவீது மீறினார். ஆனால் மூன்று பிரமாணங்களை மீறியதின் ஒவ்வொரு அர்த்தமும், இச்சை என்கின்ற ஒரு பாவத்தை அவள் குளித்து கொண்டிருக்கும் போது இச்சையோடு பார்த்தது, அது பத்தாவது பிரமாணத்தை மீறினது.
கொலை செய்யக்கூடாது என்று சொன்னது அவளுடைய கணவர் உரியாவை கொன்றது. விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொன்னது அவளுடைய மனைவியை தனக்கு மனைவியாக்கி கொண்டது. இந்த மூன்று பிரமாணங்களையும் அவன் மீறினான். இந்த மூ இந்த மூன்று பிரமாணங்களை மீறின தாவீது தன்னுடைய பாவத்தை உணர்ந்து அவன் தேவ சமூகத்தில் தன்னை அறிக்கையிடுகிறான். அவன் இச்சித்தது அவன் பெற்ற குமாரன் அந்த உரியாவின் மனைவிக்கு கொடுத்த அந்த குமாரன் மரித்து போய்விட்டான். அதுதான் தாவீதுக்கு கிடைத்த முதல் தண்டனை. இந்த பாவத்திற்கு கிடைத்த முதல் தண்டனை அதுதான். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த தாவீதின் இந்த சம்பவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது என்ன? எத்தனையோ விதமான பொல்லாப்புகளுக்கு மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொல்லாங்கர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொல்லாப்பை உள்ளத்தில் வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் தண்டிக்கப்பட்டு விட்டோமா என்பதை நம்மால் உணர முடியாது. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை இன்னும் செழிப்பாகத்தான் இருக்கிறது. அதற்கேற்ற அடி இன்னும் நமக்கு கிடைக்கவில்லை. எனவே ஆண்டவர் மன்னித்து விட்டாரா அல்லது மறந்து விட்டாரா என்று அநேகருக்கு புரியாமல் இருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சிட்சை கண்டிப்பாக தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். சம்பளம் கூலி கிடைக்கும், கண்டிப்பாக அதற்கேற்ற கூலி கிடைக்கும். அந்த கூலி மன்னித்து கொடுக்கப்படக்கூடிய கூலியா அல்லது சிட்சையோடு கூடிய மன்னிப்பு கூலியா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இங்கு வேதம் சொல்லுகிற இன்னொரு பொல்லாப்பு ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு சம்பவத்தை அங்கு நாம் வாசிக்கலாம். ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அவன் செய்தது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாததாய் இருந்ததினால் அவனையும் அவர் அழித்து போட்டார். அன்பு பிள்ளைகளே, அங்கு ஓனான் சந்ததி அந்நிய சந்ததியோடு இணைக்கப்பட வேண்டும் என்று அவன் நினைத்து ஓனான் செய்த அந்த தவற்றை அவனுக்கு பிறக்கிற குழந்தைகள், பிள்ளைகள், சந்ததிகள் நம்முடைய சந்ததியை போல இருக்கிறது என்று கவலைப்பட்டு அவன் சயனிக்கும்போது தன்னுடைய விந்தை தரையிலே தள்ளினான். இந்த காரியம் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாததாய் இருந்தது என்று ஆதியாகமம் முப்பத்தி எட்டு பத்து சொல்லுகிறது. இன்றைக்கு சுகபோகத்தில் திரிகிற பிள்ளைகள் எப்படிப்பட்ட அனுபவத்தோடு திரிகிறார்கள் என்பதை நாம் எல்லோரும் நன்கு அறிவோம். விசேஷமாக வாலிப பிள்ளைகள் காம இச்சை வெறிகொண்டு அவர்கள் தங்கள் ஜீவிதத்திலே எந்த அளவு தங்களுடைய சந்தோஷத்திற்கேற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில் தவறான, அது சொல்வது கூட எனக்கு எப்படி சொல்வது என்று நான் யோசிக்கிறேன். சுக இன்பத்தை அனுபவிக்கிற பிள்ளைகள் தங்களுடைய சரீரத்தின் விந்தை எப்படி கெடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இதுவும் தேவனுடைய பார்வைக்கு பொல்லாதது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு ஆணும் பெண்ணும் சேரும்போது அந்த சேருகிற விதம் தகாத முறையில் சேரும்போது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த சுகபோக இன்பம் மாமிசத்தை மட்டும் சந்தோஷப்படுத்துமே ஒழிய ஆத்மீகத்தை சந்தோஷப்படுத்தாது. அந்த ஆத்மீகத்தை சந்தோஷப்படுத்தாமல் இருப்பதற்குத்தான் ஆண்டவர் இந்த பழக்கத்தை நம்மிடத்திலிருந்து நீக்க வேண்டும் என்று இந்த வேதத்தில் இந்த ஆலோசனையை வைத்திருக்கிறார். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் வாலிப பருவத்தில் எட்டிய பின்பு தங்களுடைய பிள்ளைகளை பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டிய ஒரு தலையாய கடமை பெற்றோர்களுக்கு உண்டு. அவர்கள் என்ன செய்கிறார்கள், எங்கு போகிறார்கள், யாருடன் பழகுகிறார்கள், என்ன காட்சிகளை பார்க்கிறார்கள் என்று பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும். அதிலும் விசேஷமாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள். இது ஆண்டவருடைய நாமத்திற்கு பெரிய தூஷணத்தை விளைவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும்.
பட்டதற்கு பின்பு நாம் புலம்புவதில் பிரயோஜனம் இல்லை. ஆண்டவர் எதை வேண்டாம் என்று வெறுக்கிறாரோ அதை நாம் செய்தால் அது பொல்லாப்பை விளைவிக்கும். பொல்லாப்பு ஆண்டவருக்கு பிடிக்காது. அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். மூன்றாவது பொல்லாப்பு என்னவென்றால், ஒன்று நாளாகம புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நம்முடைய காலங்களில் நாம் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டுமோ அதை நாம் சரியான நேரத்தில் சரியான காலத்தில் சரியாய் செய்வோம் என்றால் நமக்கு எந்தவித பிரச்சனைகளும் வரலை இராது என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அதை ஏற்ற காலத்தில் நாம் செய்யாமல் இருப்போம் என்றால் அதற்கேற்ற பிரச்சனைகளை நாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஒன்று நாளாகம புஸ்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்று ஏழு இப்படி சொல்லுகிறது: இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு ஆகாதபடியினால் அது இஸ்ரவேலை அவர் இஸ்ரவேலை வாதித்தார். தாவீதை லக்கம் பார்க்கும்படி சத்துரு தூண்டிவிட்டான். சத்துரு தூண்டியதை அவன் கொஞ்சம் கூட யோசித்து பார்க்காமல் அவன் என்ன நினைப்பிலோ இலக்கம் பார்க்க ஆரம்பித்து விட்டான். அது இஸ்ரவேல் ஜனங்களை வாதைக்கு உள்ளாக்கியது. இது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாதது என்று சொல்லுகிறார். விபச்சாரம், கொலை, இச்சை, சரீரத்தின் சக்தியை வீணாக இழப்பது, கெடுப்பது, ஆண்டவர் செய்ய சொல்லாத ஒன்றை செய்வது, இந்த ஐந்து குணங்களுமே இன்றைக்கு ஆண்டவருடைய பார்வைக்கு பொல்லாதது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் சற்று யோசித்து பார்ப்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம் எப்படி சொல்லுகிறது? இஸ்ரவேலே, நீ ரட்சிக்கப்படுவதற்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு, பொல்லாப்பற கழுவு, எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கியிருக்கும் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, யோசித்து பார்ப்போம். நம்ம இருதயத்தில் இன்னும் பொல்லாப்பை வைத்திருக்கிறோமா? மீதமான திருச்சபையின் பிள்ளைகளுடைய இருதயத்தில் பொல்லாங்கு காணப்படுகிறதா?
அடுத்தவர்களை கெடுக்கக்கூடிய குணம் நம்மிடத்தில் காணப்படுகிறதா? அடுத்தவர்களுக்கு விரோதமாக பொறாமைகள் எழும்பக்கூடிய எண்ணங்கள் நம்ம இருதயத்தில் ஆட்கொண்டு இருக்கிறதா? வீணான வார்த்தைகளினாலே அடுத்தவர்களை தூஷிக்கக்கூடிய குணம் நம்முடைய வாயில் காணப்படுகிறதா? நிச்சயமாக இல்லை. ஏழாம் நாள் அட்வென்ட் கிறிஸ்தவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக உன்னை உத்தமனாய் ஒப்புக்கொடு என்று சொல்லுகிறார். உன்னை நல் சாட்சியாய் இருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை நீ அவர்களுக்கு காண்பி என்று சொல்லுகிறார். ஏழாம் நாள் அட்வென்ட் கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த அனுபவத்தில் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி இருப்பதற்கு நமக்கு கிடைக்கப்பட்ட குணலட்சணங்கள் என்ன என்றால், அங்கு வேதம் சொல்லுகிற வார்த்தை, சங்கீதக்காரர் சொல்லுகிறார், முப்பத்தி ஏழாவது சங்கீதம் முப்பத்தி ஓராவது வசனம், அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறபடியால் அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவது இல்லை என்று சொல்லுகிறார். யார் இந்த பலவீனங்களுக்கு தங்களை நீங்களாக்கி இருப்பார்கள் என்றால், கர்த்தர் அருளிய வேதம் யாருடைய இருதயத்தில் இருக்கிறதோ அவர்கள் நடைகள் ஒன்றும் பிசக மாட்டாது, ஆண்டவருடைய பாதையை விட்டு விலகி செல்ல மாட்டார்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்தில் ஏழாம் நாள் அட்வென்ட் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தவறுகள் செய்வது மனிதனுடைய இயல்பு. ஆனால் அந்த தவறு என்பதை நாம் உணர்ந்து அதை விட்டு விலக வேண்டியதும் நம்முடைய குணம். இயல்பு வேறு, குணம் வேறு. குணம் என்பது எது நன்மை எது தீமை என்று ஆராய்ந்து கண்டுபிடிப்பது தான் குணம். இயல்பு என்பது ஜென்ம சுவாபமாக இருக்கக்கூடிய இயல்பு குணங்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் கிறிஸ்துவை தெய்வமாக கொண்டு வாழ்கிறோம் என்றால் அந்த குணம் நம்மில் காணப்பட வேண்டும். அன்பு பிள்ளைகளை, அவர் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறார். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருங்கள் என்றுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இந்த அனுபவத்திலே இன்றைக்கு நாம் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் யோசித்து பார்ப்போம். இந்த அனுபவத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கை கொண்டிருந்தால் வேதம் சொல்லுகிறது, அப்படிப்பட்ட மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார்.
இந்த குணங்களை நாம் பெற்றிருப்போம் என்றால் நம்முடைய நடைகள் ஒன்றும் பிசகாமல் கர்த்தர் அந்த நடைகளை உறுதிப்படுத்துகிறார். நம்முடைய வழிகள் அவருக்கு பிரியமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். முப்பத்தி ஏழாவது சங்கீதம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அவன் விழுந்தாலும் அவன் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குவார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த அனுபவத்தில் இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, முப்பத்தி நான்காவது முப்பத்தி நான்காவது சங்கீதம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, நீதிமான் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார். யார் கூப்பிட்டு? நீதிமான் கூப்பிட்டு. அன்பு பிள்ளைகளே, நாம் எல்லோரும் விசுவாசிகள். நம்ம எத்தனை பேர் நீதிமான்களாய் இருக்கிறோம் என்றைக்காவது சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? விசுவாசிக்கிற அனைவரும் நீதிமான்களாய் மாற முடியுமா? முடியாதா? நிச்சயமாக மாற முடியும், மாற வேண்டும். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் அவர்களுடைய சத்தத்தை கேட்டு அவர்களுக்கு அவர்களுடைய எல்லா இடுக்கண்களிலிருந்து அவர்களை விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு நாம் நம்முடைய துக்கங்கள், நம்முடைய துயரங்கள், நம்முடைய கஷ்டங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் நீதிமானாய் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பத்தொன்பதிலே வாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாமல் அதை கடைப்பிடிக்காமல் நாம் ஜெபிக்கின்ற ஜெபம் கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பு என்று வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பொல்லாப்பை விட்டு வழி விலகி செல்ல வேண்டும் என்றால் ஒன்றை நாம் பெற்றிருக்க வேண்டும். அதைத்தான் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்றிலே நாம் வாசித்தோம். கர்த்தர் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவது இல்லை என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவன் அருளிய வேதம் நம்மை எந்த அளவு காத்து கொள்ளுகிறது? பொல்லாங்காய் தோன்றுகிற காரியங்களை நாம் விட்டு வழிவிலக வேண்டும் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கும் போது அந்த பொல்லாங்கன் கைகளுக்கு நம்மை தப்புவித்துக் கொள்வதற்கு ஆண்டவர் இவ்வளவு அனுமானங்களை நமக்கு வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். இவைகளை படிக்கிற நாம் கேட்டு அவைகளை கை கொண்டு நடப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் பொல்லாங்கன் நம்மை தொடா. யார் பொல்லாங்கன்? சத்துரு நம்மை தொடா. தொடாமல் நம்மை பாதுகாக்கிறவர் நம் ஆண்டவர். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும் என்றால் நாம் நீதியை மட்டும் பின்பற்றி வேதத்தின் மகத்துவங்களை நாம் நம் இருதயத்தில் தக்க வைத்து அதில் சொல்லப்பட்ட வழிமுறைகளை நாம் கை கொண்டு நடந்தால் கர்த்தர் நம்மை அவருடைய பிள்ளைகளின் கூட்டத்திலே, நீதிமான் என்கின்ற கூட்டத்திலே நம்மை சேர்த்து கொள்வதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் அந்த பங்கிலே பங்கு பெறுவதற்கு நம்மை ஆயத்தப்படுத்தி தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்பதற்கு ஆயத்தமா? அப்படி ஆயத்தமாயிருந்தால் என்னோடு கூட ஜெபிக்க வாருங்கள். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட நாங்கள் நாங்கள் மாம்சத்தில் பலவீனம் உள்ளவர்கள் ஆண்டவரே. இன்று எங்களோடு நீர் பேசின சத்திய வார்த்தைகள் நல் ஒழுக்கத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து நாங்கள் உம்மை பின்பற்றுகிற அடியார்களாக மாற எங்களுக்கு அனுகூலம் செய்தீர். கேட்டுக்கொண்டிருக்கிற நாங்கள் அனைவரும் அந்த குணத்திலே தரித்திருந்து உம்மை பின்பற்றி நடக்கிற பிள்ளைகளாக மாறுவோம் என்ற வாக்குறுதியை உம்முடைய சமூகத்தில் கொடுக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் நல்ல பலன் கொடுத்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert.